நீங்கள் அவரில் கொடிகளாய் இருக்கிறீர்கள் சொல்லிவிட்டு இந்த வசனம் தெளிவாய் காண்பிக்கிறது. என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று இந்த வார்த்தை ஆவியானவர் இன்று காலை முதலே இடைப்பட்டுக் கொண்டே இருந்தார். அதுல ஒரு வார்த்தை, ரெண்டு காரியங்கள் இந்த வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, அவர் பாராட்டுகிற கிருபை. ரெண்டு, அவர் வெளிப்படுத்துகிற சத்தியம். ஒவ்வொரு நாளும் கிருபையை தருகிறதே சத்தியத்தில் நடக்கிறதுக்காக. சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். டெய்லி கர்த்தர் எனக்கு கிருபையை தந்து என்னை ஒரு நாளை காண வைக்கிறார் என்றால் கர்த்தர் கிருபை தருவதே சத்தியத்தில் நடப்பதற்காக. சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என்னில் கனி கொடாது இருக்கிற கொடி எதுவோ அது அறுபடும். அவ்வளவுதான். இது அவருடைய தீர்மானம், இதுதான் அவருடைய பிரமாணம். கனி கொடுக்கலையா அடுத்த நிமிஷம் கட் பண்ணிடுவார். ஆமென். இப்ப நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன், நான் கனி கொடுக்கறதுனால தான் இன்னைக்கு என்ன கட் பண்ணலன்னு எத்தனை பேர் தைரியமா கை வைக்க முடியும்? என்னங்க ஒருத்தரும் கை வைக்கல. ஆண்டவர் சொல்லிட்டார், கனி கொடுக்கலன்னா கட் பண்ணிடுவேன். ஆனா இன்னைக்கு நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கா? நான் டெய்லி ஆண்டவர் விரும்புற கனி கொடுக்கறதுனால தான் கர்த்தர் இன்னும் கட் பண்ணி போடலன்னு. ஆமென். ஆண்டவர் தெளிவா ஃபர்ஸ்ட் சொல்ற வார்த்தையே, கனி கொடுக்காது இருக்கிற கொடி எதுவோ அதை நான் கட் பண்ணிடுவேன். அதை நான் அவர் அறுத்து போடுகிறார். இங்க வந்து காம்ப்ரமைஸே கிடையாது. அப்ப நமக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி இன்னைக்கு இருக்குது, நான் இன்னும் கட் பண்ணி போடப்பட்டவனான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அப்படி இல்ல, அப்படி போட்டிருப்பாருன்னு இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இல்ல. அப்ப நான் இன்னைக்கு கட் பண்ணி போடலன்னா, என்னை அவர் அறுத்து போடலன்னா, உண்மையிலே நான் கனி கொடுக்கறதுனாலதான் அவர் அறுத்து போடலையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அவருடைய பிரமாணத்தின்படி கனி கொடுக்கலன்னா கட் பண்ணிடுவார். ஆனா இன்னும் கட் பண்ணலன்னா அதுதான் அவர் கிருபை பாராட்டிட்டு இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனாலதான் ரோமர் பதினொன்று எடுக்க வேண்டாம் சொல்லப்பட்டு, விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பையும் உன்னிடத்தில் கர்த்தர் தயவை காட்டியிருக்கிறார். விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பை, கண்டிப்பு வர வேண்டிய இடத்துல இன்னைக்கு என் லைஃப்ல கண்டிப்பு வராம இன்னைக்கு நான் நின்று கொண்டிருக்கிறேன். இது கர்த்தர் எனக்கு பாராட்டுகிற தயவுன்னு சொல்றவங்க மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவருடைய பிரமாணத்தின்படி என்னை வச்சு பார்த்தா நான் என்னைக்கும் கட்டா இருக்கணும். கிருபையை ஒட்ட வச்சுட்டா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிற அத்தனையுமே நம்மிடத்திலிருந்து வந்ததல்ல, அத்தனையும் செடி நமக்காய் உறிஞ்சி கொடுத்தது. ஆனால் இந்த கொடியில இன்னைக்கு ஏதாவது ஒண்ணு இருக்குதுன்னா இந்த கொடியின் பலன் அல்ல, இந்த கொடி ஒன்றோடு இணைந்து இருக்கிறதுனால் மட்டும். ஒரு காரியத்தை ஒரு தேவ பிள்ளை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம் ஏதோ ஒரு விதத்துல நன்மை அடைந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது நம்மிடத்திலிருந்து வெளிப்பட்டது அல்ல, இது தேவன் எனக்கு கிருபையாய் தந்தது. அப்படி சொல்றவங்க மட்டும் கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அப்ப நான் அனுபவிக்கிற நன்மைகளானாலும் சரி, நான் இன்று என் வாழ்க்கையில அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களும் புரிந்து கொள்ளணும். இது கொடியினிடத்திலிருந்து வந்ததல்ல, இது செடியிலிருந்து நான் உறிஞ்சி எடுத்தது. இன்னைக்கு இந்த கொடி நல்லா இருக்குதுன்னா அதுக்கு ஃபுல் கிரெடிட்டும் அந்த செடிக்கு தான். ஆமா, எத்தனை பேர் சொல்லி நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு ரீசனே ஜீசஸ்ன்னு சொல்றவங்க மட்டும் சத்தமாய் ஹல்லேலூயா.